ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பத்மநாப சுவாமி கோயில் மன்னர் காலத்தின் சுவிஸ் வங்கி என்று சொன்னால் நம்பிதான் ஆக வேண்டும். ஸ்பெக்ட்ரம் ஊழலில் இந்திய மக்கள் இழந்தது 1,70,000 கோடி ரூபாய். வெளிநாட்டு வங்கிகளில் கணக்கில்லாமல் கருப்பு நிறத்தில் குவிந்திருக்கும் இந்திய பணம் 9 லட்சம் கோடி ரூபாய். திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில் பாதாள அறைகளில் குவிந்துள்ள சொத்துக்களின் மதிப்பு ஏறத்தாழ 2 லட்சம் கோடி ரூபாய். அரசியல்வாதிகளும் தொழில் அதிபர்களும் மத நிறுவனங்களும் நம் மக்களை சுரண்டு குவித்த பணம். இதே இந்தியாவில் பெரும்பான்மை மக்களின் மாத வருமானம் இன்னும் 1000 ரூபாயை தாண்டவில்லை. முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சில நாட்களுக்கு முன்பு மறைந்த பணக்கார சாமியான சாய்பாபாவின் பிரசாந்தி ஆசிரமத்தில் அவருடைய பிரத்யேக அறையான யஜுர்வேத மந்திர் திறக்கப்பட்ட போது மக்கள் அடைந்த அதிர்ச்சி நினைவுக்கு வருகிறது. பல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான கரன்சி நோட்டுகள், கிலோ கிலோவாக தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் சிக்கின. ஆனால் அந்த அதிர்ச்சியை ஒன்றுமில்லாமல் மறக்கடிக்க செய்துள்ளது திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில். மிக பழமையான திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில் தற்போது புதிய வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. உலகம் முழுவதும் மீடியாக்களின் கவனம் இப்போது இந்த கோயிலின் மீதே குவிந்துள்ளது. வைணவர்கள் போற்றும் 108 திவ்ய தலங்களில் ஒன்றான இந்த கோயிலின் பாதாள அறைகளில் தற்போது அல்ல அல்ல தங்கமும் வைரமும் இருக்கிறது. இது போன்ற புதையல் அதிசயங்களை இதுவரை அலிபாபாவும் 40 திருடர்களும் போன்ற திரைப்படங்களில் மட்டுமே பார்த்து வந்த நம் மக்கள் வாயை பிளந்து நிற்கின்றனர். அனந்தா என்னும் பாம்பின் மீது திருமால் பள்ளி கொண்டிருப்பதாலேயே திருவனந்தபுரம் என்னும் பெயர் பெற்ற இந்த தலத்தில் பழம்பெரும் சேரர் குலத்தைச் சேர்ந்த சேரமான் பெருமான் என்னும் மன்னன்தான் இந்த கோயிலை முதன் முதலாக எழுப்பியதாக வரலாறு சொல்கிறது. அதற்கு பின்னர் இந்த கோயிலின் சொத்துக்களையும் நிர்வாகத்தையும் 8 வீட்டில் பிள்ளைமார் என்னும் உயர்சாதியைச் சேர்ந்த அதிகாரம் மிக்க ஜமீன்தார்கள்தான் தங்கள் கைகளில் வைத்துள்ளனர். 18ஆம் நூற்றாண்டில் திருவிதாங்கூர் மன்னரான ராஜமார்த்தாண்டவர்மா இந்த பிள்ளைமார்களின் வம்சத்தை போர் மூலம் தோற்கடித்து தன்னுடைய ஆளுகையின் கீழ் கொண்டு வந்தார். அத்துடன் கோயிலையும் புதுப்பித்தார். கடைசியில் மார்த்தாண்டவர்மா தன்னுடைய அரச பதவியை பத்மநாப சுவாமியிடம் ஒப்படைத்து இறைப்பணியில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டதாக கூறுகிறார்கள். அதற்கு பின்னர் இந்த கோயிலின் சொத்துக்கள் அனைத்தும் அரச பரம்பரையின் வசமே இருந்தது. இந்த கோயிலின் கணக்கில்லாத சொத்துக்களை இஸ்லாமியர் உள்ளிட்ட அந்நிய படையெடுப்பாளரிடமிருந்து காப்பாற்றுவதற்காக கோயிலில் 6 பாதாள அறைகளை உண்டாக்கி அவற்றில் இந்த செல்வங்களை வைத்து பராமரித்துள்ளனர். குறிப்பாக திப்பு சுல்தானிடமிருந்து பாதுகாக்கவே இந்த ஏற்பாடு செய்யப்பட்டதாக அரச பரம்பரையினர் கூறுகின்றனர். கோயில் மூலவரான அனந்த பத்மநாபரின் சிலையே முழுக்க முழுக்க தங்கத்தால் ஆனது. அவர் அணிந்திருக்கும் அணிகலன்கள் ஒவ்வொன்றும் பூணூல் உள்பட தங்கத்தால் ஆனவையே. காற்றுச் சக்கர யோகம் என்னும் வெளிப்பூச்சை சிலையின் மீது பூசி இஸ்லாமியரின் பார்வையிலிருந்து அது மறைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கோயிலுக்கு சொந்தமான இன்னும் ஏராளமான செல்வங்கள் கோயில் வளாகத்தில் உள்ள 6 பாதாள அறைகளில் மறைத்து வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வந்துள்ளன. ஏறத்தாழ நூற்றாண்டுக்கு மேலாக திறக்கப்படாமல் இருந்து வந்த அந்த பாதாள அறைகள் திறக்கப்பட்டு அவற்றில் இருப்பவற்றை உலகறிய செய்ய வேண்டும் என்று டி.பி. சுந்தரராஜன் என்னும் வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் அப்போது வழக்கு தொடர்ந்தார். திருவிதாங்கூர் மன்னர் குடும்பத்தினர் இந்த வழக்கை எதிர்த்து மனு செய்தனர். ஆனால் அதனை நிராகரித்த உச்சநீதிமன்றம் அந்த அறைகளை ஒரு குழு அமைத்து திறக்கும்படி உத்தரவிட்டது. அதன்படி முன்னாள் நீதிபதிகள் 7 பேர் அடங்கிய குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு ஜூன் 27ஆம் தேதி தன்னுடைய ஆய்வை தொடங்கியது. இந்த குழுவினரின் நடவடிக்கைப்படி கோயிலின் பாதாள அறைகள் ஒவ்வொன்றாக திறக்கப்பட்டு அவற்றிலிருந்த விலைமதிப்பில்லாத சொத்துக்கள் கணக்கிடப்பட்டன. இந்த கணக்கு விவரங்கள் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி அளிக்கிறது. தங்கத்திலான பெருமாள் சிலை, பெருமதிப்புள்ள வைர வைடூரிய நகைகள், கிலோ கணக்கில் தூய தங்கத்திலான நகைகள், தங்க நாணயங்கள் என ஒரு பெரும் புதையலே சிக்கியுள்ளன. தற்போது நிலவரப்படி இதுவரை திறக்கப்பட்டுள்ள 5 அறைகளில் கிடைத்துள்ள செல்வங்களின் மதிப்பு மட்டும் குறைந்தபட்சம் 1,00,000 கோடியை தாண்டும் என கூறப்படுகிறது. கோயிலை சுற்றி வரலாறு காணாத பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. கடைசியாக உள்ள 6வது அறை இன்னும் திறக்கப்படவில்லை. இந்த அறை திறக்க முடியாத அளவுக்கு பலம் புரிந்து இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த அறையை திறப்பது ஆகம விதிகளுக்கு முரணானது என்று கூறி அதை தடுக்கும் முயற்சியில் கோயில் நிர்வாகம் இறங்கியது. அதனால் கைவிடப்பட்டது. அந்த அறை திறக்கப்படுவதை எதிர்த்து மன்னர் குடும்பம் உச்சநீதிமன்றத்தில் தடை உத்தரவு வாங்கியது. அந்த அறை திறக்கப்பட்டால் அங்கு புதைந்திருக்கும் செல்வத்தின் மதிப்பு மேலும் சில புதிய அதிர்ச்சிகளை அளிக்க வாய்ப்புள்ளது. 6 அறைகளில் கடைசி 2 அறைகள் கடந்த 136 ஆண்டுகளாக திறக்கப்படாதவை என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கோயிலின் குளத்திலும் பெரும் புதையல் மறைந்திருக்கலாம் என்று கேரளாவைச் சேர்ந்த வரலாற்றறிஞர் பிரதாப் கூறியுள்ளார். இந்த கோயிலில் மொத்தம் 9 ரகசிய அறைகள் இருப்பதாகவும் தற்போது தெரியவந்துள்ள 6 அறைகளை தவிர மேலும் 3 அறைகள் குளத்துக்குள் கிணறு வடிவில் இருக்கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். அந்த காலத்தில் நேபாளத்தில் உள்ள கண்டிகா ஆற்றில் சாலகிராம் என்னும் ஆயிரக்கணக்கான புனித கற்கள் திருவனந்தபுரம் கொண்டு வரப்பட்டு அவற்றை கொண்டு பத்மநாப சுவாமி அனந்த சயனத்தில் இருப்பது போன்ற மூலவர் சிலை செய்யப்பட்டது. பின்னர் எஞ்சியிருந்த கற்களும் நகைகளும் குளத்தில் உள்ள கிணறுகளில் போடப்பட்டன என்று அவர் தெரிவித்துள்ளார். அவர் சொல்வது உண்மையாயிருந்தால் இன்னும் ஒரு பெரும் அதிர்ச்சிக்கு நாடு ஆளாக வேண்டியிருக்கும். திருவனந்தபுரம் கோயிலை போன்றே திருவரங்கம் ரங்கநாதர் கோயிலும் பெரும் புதையல் இருக்கலாம் என்று திருச்சியைச் சேர்ந்த கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் கிருஷ்ணமாச்சாரியார் தெரிவித்துள்ளார். திருவரங்க கோயிலின் சொத்துக்கள் பிரெஞ்சுக்காரர்களின் படையெடுப்பிலிருந்து பாதுகாப்பதற்காகவே கோயிலில் உள்ள கருண சன்னதிக்கு பின்புறம் ரகசியமான இடத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் அவற்றை வெளிக்கொணர வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு அவர் கோரிக்கை வைத்தார். இது தவிர திருச்செந்தூர் முருகன் கோயில், திருவாரூர் தியாகராஜ சுவாமிகள் கோயில் போன்றவற்றிலும் இதுபோன்ற பெரும் புதையல் அந்நியர்களின் படையெடுப்பில் இருந்து பாதுகாப்பதற்காக மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் பரபரப்பான தகவல்கள் கிளப்பிவிட்டன. இந்திய பணக்கார சாமியான திருப்பதி வெங்கடாசலபதி கோயிலிலும் இதுபோன்ற பெரும் புதையல் மறைந்திருக்க வாய்ப்புள்ளதாகவே தோன்றுகிறது. திருவனந்தபுரம் கோயிலில் தற்போது கிடைத்துள்ள சொத்துக்களுக்கு போட்டியும் கிளம்பிவிட்டது. திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான நகைகளும் இதில் அடங்கியிருப்பதாக அந்த கோயில் நிர்வாகம் கூறி வருகிறது. அந்நிய படையெடுப்பிலிருந்து கோயில் சொத்துக்களை மறைத்து வைத்து காப்பாற்றியதற்காக மன்னர் பரம்பரையினரை பாராட்டும் விவாதங்கள் தொடங்கிவிட்டன. ஆனால் இவ்வளவு செல்வம் கோயிலுக்கு எப்படி கிடைத்தது என்பது பற்றி யாரும் வாய் திறக்க மறுக்கிறார்கள். இதெல்லாம் அந்த மன்னர் பரம்பரை உழைத்து சேர்த்த செல்வங்களாகவோ அல்லது மக்கள் பக்தியுடன் கோயிலுக்கு அளித்த நன்கொடையாகவோ இருக்க வாய்ப்பில்லை. வரலாற்றின் வெளிச்சத்துக்கு வராத மன்னராட்சி காலத்தில் மக்களின் உழைப்பை சுரண்டி ஆளும் வர்க்கம் சேர்ந்த செல்வங்களாகத்தான் இவை இருக்க முடியும். பத்மநாப சுவாமியை அலங்கரித்த ஒவ்வொரு ஆபரணத்துக்கும் பின்னால் எத்தனை ஏழை மக்களின் வாழ்வுரிமை பறிக்கப்பட்டிருக்கும் என்பதை நினைத்தால் நெஞ்சு கொதிக்கும். இந்தியாவில் மக்களின் உழைப்பை சுரண்டி முறைகேடாக சேர்த்த பணம் சுவிஸ் வங்கிகளில் குவிக்கப்பட்டிருப்பதை போல அந்த காலத்தில் சேர்க்கப்பட்ட செல்வங்கள் கோயில்களில் குவிக்கப்பட்டுள்ளன. மக்களாட்சி காலத்தில் சுவிஸ் வங்கிகளில் சேர்ந்துள்ள கருப்பு பணத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்து நாட்டின் வளர்ச்சிக்கு செலவிட வேண்டும் என்னும் கோரிக்கை பரவலாக இருந்துள்ளது. அதேபோல மன்னராட்சி காலத்தில் கோயில்களில் சேர்க்கப்பட்டுள்ள இதுபோன்ற கருப்பு செல்வங்களையும் கைப்பற்றி மக்கள் நலத்திட்டங்களுக்கு செலவிட வேண்டும். கோயில்கள், ஆசிரமங்கள் போன்ற மத நிறுவனங்களின் சொத்துக்கள் வரமுறைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். தற்போது சிக்கியுள்ள செல்வங்களையும் இனி சிக்கப்போகும் சொத்துக்களையும் அரசின் கருவூலத்துக்கு போய் சேரும் வகையில் புதிய கொள்கைகள் வகுக்கப்பட வேண்டும். இல்லையென்றால் கணக்கில் வராத கருப்பு பணம் கோயில்களிலும் ஆசிரமங்களிலும் நகைகளாக குவிவது இன்னும் பெருகும். ஒரு பவுன் தங்கம் வாங்க முடியாமல் கல்யாண கனவுகளை தள்ளி வைத்து காத்து கொண்டிருக்கும் ஏராளமான பேரிளம் பெண்களை கொண்ட நாட்டில் பத்மநாப சுவாமி சிலைக்கு இத்தனை அலங்காரம் தேவையா? இந்த செல்வங்கள் முழுவதும் தங்கள் வசமே இருக்க வேண்டும் என்று கோயில் நிர்வாகம் கூறி வருகிறது. ஒரு கோயிலுக்கு எதற்கு இத்தனை சொத்துக்கள்? தங்க நகைகளுடன் மட்டுமே பக்தர்களுக்கு காட்சி தருவேன் என்று அடம்பிடிக்கும் எந்த கடவுளும் கருணையுள்ளவராக இருக்க முடியாது.